Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க முட்டைக்கோஸ் சட்னிங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம முட்டைக்கோஸ் சட்னி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி என்னுடைய கையால் மூணு கை அளவுக்கு முட்டைக்கோஸை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, அஞ்சு காய்ந்த மிளகாய், கடுகு சிறிதளவு, உளுந்து ஒரு டீஸ்பூன், புளி சிறிதளவு, உப்பு சுவைக்கேற்ப, எண்ணெய் வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுங்க. வாங்க இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து வாணல் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம சட்னி செய்கிறதுக்கு எல்லாத்தையும் நல்லா வதக்கணுங்க. முட்டைக்கோஸ், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும். அதுக்கு நான் வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் உளுத்த உளுந்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதையை ஆட் பண்ணிக்கிறேங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. அஞ்சு காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன் காரத்திற்காக. இதை நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு அஞ்சு பூண்டை வந்து நைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணி அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் பூண்டை நல்லா வதக்கிக்கிங்க. அதன் பிறகு அஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி சின்ன வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிட்டு அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்குறேன். இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி தக்காளியும் நல்லா வதக்கிக்கிறேன். அது கூட சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்தா தக்காளி சீக்கிரம் வதங்கும். நல்லா உப்பு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு கைப்பிடி அளவு முட்டைக்கோஸை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ என்னுடைய கையால் மூணு கைப்பிடி நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கப் வருங்க, இரநூறு எம்எல் கப்பால். இப்போ இந்த முட்டைக்கோஸை வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. முட்டைக்கோஸ் நல்லா வதங்கணுங்க. வதங்கினா தான் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும் சட்னி சாப்பிட்றப்ப. இப்போ பாருங்கள், முட்டைக்கோஸ் நல்லா நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். அதோட அளவு நல்லா குறைஞ்சிச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் வேர்க்கடலை இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். புளி ஒரு சிறிய சைஸ் போட்டுக்குங்க. நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம், புளி சேர்க்க வேண்டியதில்லை. இருந்தாலும் புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மறுநாள் கூட யூஸ் பண்ணலாங்க. இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு ஒரு மிக்சி சார் எடுத்துங்க. மிக்சி சாரில் நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற அந்த கலவையை, வதக்கின கலவையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வெங்காயம், தக்காளி, முட்டைக்கோஸு, உளுந்து, கொத்தமல்லி எல்லாம் போட்டு வதக்கினதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாத கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம இப்போ வந்து சட்னியை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். வாசனையே சூப்பராக இருக்குங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் ஓகேங்க. ரொம்ப நைஸாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒன்றும் அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ எம்மியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வாங்க இந்த சட்னியை தாளிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சிங்க. வானல் சூடான பிறகு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணுங்கள். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க சட்னியில் இந்த தாளிப்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு சூப்பரான முட்டைக்கோஸ் சட்னி வந்து தயாராகிடுச்சுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷ்ஷாக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.